ம். ஏய், ஏன் வேர்க்குது?
ஃபேன் சரியா சுற்றுன்னு நினைக்கிறேங்க.
ஃபர்ஸ்ட் டைமா?
கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆமாங்க.
ஏய், என்னாச்சு?
ஃபோன் வைப்ரேட் மோட்ல இருக்குங்க.
இப்போ நீயே வைப்ரேட் மோட்ல ஆக போற.
ஃபோன் ஃப்ளைட் மோட்ல போயிடுச்சுங்க.
கடையில் யாரும் இல்லையா? ரெண்டு பிஸ்கெட் திடீர்னு போயிட வேண்டியதுதான்.
பே, என் தலையிலே மூடிய கோத்துட்டு போயிலான்னு பாக்குறியா?
யோ, மூடி வைக்கிற ஜாடி மாதிரி தலையை வச்சுனா எனக்கு எப்படியா தெரியும்? ஆமாம், இவ்வளோ நேரம் எங்கே இருந்தா? சரி சரி, கோவப்படாம போ, ரெஞ்சிடி போடு போ.
வந்துட்டான் காலங்காத்தாலே.
டேய் ஜானே, யாரா அது நம்ம ஏரியாவில் இங்கிலீஷ் பாட்டு படிக்கிறது?
ஆ தெரில.
எப்பா தெரியாமல் தோன்ற முடிக்கும். யோ, இஞ்சி டீ போட சொன்னால கூச்ச மேல ஒரு டீ போட்டு தர. ஏய், பாட்டில் எடுத்து மண்டையில் வச்சேன்னு வச்சுக்க, மண்டை தொண்டைக்கு இறங்கிடும். நல்லா சொட்டை வரைக்கும் பட்டை போட தெரியுது, ஒரு டீ போட தெரில. இருடா, கார்பரேஷனில் சொல்லி உன் கடையை தூக்குறேன்.
நீயும்
வெறுப்பேத்தி. இந்த ஏழ்ரை வேற என் காலில் வருது. இன்னைக்கு நம்மளை வெறுப்பேற்ற போட மாட்டானோ போலக்குது. வா மச்சான், எப்படிங்கிற?
வாகுணா, ஒரு இஞ்சி டீ சாப்பிட்றியா?
அதெல்லாம் வேணாண்ணா வேணாண்ணா.
இஞ்சி டீ.
சரி, அபிராமி இருக்கால? ஆ, ஏன் அதுதான்?
உன் மனசை தினப்பத்திக்க மச்சான். அபிராமி கல்யாணம் ஆகி உசுல மட்டும் செட்டில் ஆயிட்டா மச்சான்.
ஏய், அபிராமி அம்பத்தூர் ஐடி பார்க்கில் தானே ஒர்க் பண்ணிட்டு இருக்கா?
அபி, நீ எந்த அபிராமிய சொல்ற?
ஏய், கேவலமாக நடிக்காத, வா போலாம்.
DHED.
மச்சான் ஒரு நிமிஷம் இரு மச்சான்.
ஆ,
காக்கா முக்கா வாடா.
வணக்கத்தல. யாரா அவங்க?
யாருக்கு தெரியும்? கை காமிச்சா கை காமிச்சேன். பா, எவ்வளோ பெரிய பில்டிங்கு, எங்கேருந்தா அவனெல்லாம் காசு வருதோ? நம்மளால ஒரு குடிசை கூட கட்ட முடியல.
டேய் வாடா போலாம்.
ஆ,
அபிராமி இங்கே தானே ஒர்க் பண்ணுறா?
என்னது இப்படியே வா?
ஆமாம், இப்படி தான்.
டேய், நைட்டி கம்பெனி உள்ள லுங்கி கட்டுன்னு போனாலே பொண்ணுங்க கேவலமாக பார்க்கும். இது IT company மச்சான், அசிங்கமாயிடா, நான் வரல போகலாம்
டேய், ரைமிங்காக பேசுகிறேன், டைமிங்கை வேஸ்ட் பண்ணாத, வாடா.
மச்சான். வேணாம்,
ஏய், நான் 2 டேஸ் லீவ் கேட்டேன்டி.
நான் தான் அப்பயே சொன்னேன்ல.
ஆமாம், நீ சொன்ன மாதிரி ஃபிகருங்களாம் இருக்காங்க, பேசாமல் இங்கேயே இருந்துரு.
இப்போ பாரு. அது ஒன்றும் இல்லை மச்சான், lungi dance lungi dance lungi dance lungi dance lungi dance lungi dance
என்னடா தேடுற? டேய், என்னடா பண்ணுற? டேய்,
இங்க வந்து லுங்கியோட செம்ம காமெடி ஆடிட்டு இருக்கான்.
அப்படி திரும்பி வந்து இப்படி கட்டணும்னு வச்சுக்கேன், டான்ஸ் காம்படிஷன் நம்ம தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பானுங்க.
என்ன டான்ஸ் காம்படிஷனா?
டான்ஸ் காம்படிஷனா?
ஆ ஆமாம் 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 மச்சான், நீ உள்ளே போய் ரெஜிஸ்டர் பண்ணு, நான் இங்கே என்ன ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். பை the by, dance பற்றி சொல்லணும்னா
என்னமோ பண்ணு.
ஏய், நீ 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 தான்டா லூசு.
ஏய், கிளம்பி போடி லூசு.
யார் நானா கிளம்ப?
ஹாய் அபி.
ம்.
நீங்கள் அபிராமி தானே? நீங்கள் ரம்யா தானே?
ஆமா ஆமா. சார் யாரு?
என்ன தெரியலையா?
தெரியலையே.
ஆ, அங்கே நிற்கிறானே அவன் யாருன்னு தெரியுதா?
பிரபுதேவா மாஸ்டர் இருக்கார்ல, அவர் ரைட் டு லெஃப்ட் தான் எடுப்பார். ஆனால் நான் லெஃப்ட்லேருந்து ரைட் எடுப்பேன். அதுவும் சல்மார் ஆட ஆரம்பிச்சேன்னு வச்சுங்களேன், நிறுத்தாமல் ஆடினே இருப்பேன். சல்மார்
பைத்தியம்டி, தெரியல.
அவனையும் தெரியல, என்ன பண்ணுறது?
போலாமாடி?
ஹலோ ஹலோ, உங்கள் கிளாஸ் ராமானுஜன் ஞாபகம் இருக்கா?
ஹே, நம்ம குணாடி. ஓ, மிஸ்டர் ஷாஜஹான்.
எஸ்.
எப்படி இருக்க? ஆளே டீசெண்டா மாறிட்ட.
நல்லா இருக்கேங்க, தேங்க்யூங்க. ஒரு சேஞ்ச் வேணாமா?
ஆமா, என்ன இந்த பக்கம் கல்யாணமா?
ஐயோ, இப்போதாங்க ப்ரொப்போஸே பண்ண போகிறேன்.
பொண்ணு யாரு? இந்த ஆஃபீஸ்லயா வேலை செய்யறா?
ஆ, இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறா. இங்கே தான் எங்கேயோ இங்கே தாங்க இருக்கா.
நீ இன்னும் மாறலையா?
ஏய், இவன் திருந்தவே மாட்டான்டி. 8 வருஷமா சிங்கிளாவே சுத்திட்டு இருக்க.
ஓ ஷிட்,
விடுடி, போயிட்டு போறோம்.
ஐயோ, Hello hello hello, உங்ககிட்ட லவ் சொல்லணும்னு வந்தேன், சொல்லிட்டேன்.
Waste waste.
இப்போ நான் கிளம்புறேன், பாய்.
மச்சாச்சை தொட்டு சொல்லு, சேவிங் பண்ணல இல்லை ப்ளஸ் 2 ஸ்டூடெண்டாடா.
ஏய், இப்போ கதை சொல்லட்டுமா வேணாமாடா?
இப்போ இன்டர்வல் ஒரு 20. மச்சான், இந்த குருவி மண்டை ஒரு குறுக்கு விட மாட்டாடா.
ப்ரோ, யாரோ உங்களை கூப்பிட்றாங்க.
மச்சான் போறா டேய், இங்க போறா டேய். வாடா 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 ப்ரோ ப்ரோ ப்ரோ, இங்க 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 இங்க. மச்சான் ரவுண்ட் மேல போடுறேன். ஏய் சீரியஸா போ போ, நீ போ நீ போ. எப்படி வந்துச்சு? ஏய், அதே மாதிரி இல்ல, அதே மாதிரி அப்படி போய் ரைட்ல லெஃப்ட்ல நில்லு போ. ஏய் இரு வரடா டேய்.
டேய் மச்சான் இங்க போறா, யார் மேலடா போறா? டேய் சூப்பர்ரா.
ஹே குணா, உன் பின்னாடி பாரு, பின்னாடி பாரு.
விடு மச்சான்.
நம்ம தோத்துட்டோம், அது உனக்கு தெரியுமா?
ஆ
விராட் கோலி கூட சிக்ஸ் அடிச்சுட்டு தானே அவங்க ஆளை பார்ப்பான்.
ஆ
ஆனால் நீ எங்களை தோக்கச்சிட்டு பார்க்குறடா. மச்சான் நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. போட்டியில் தோத்தா கூட விளையாட்டில் தான் தோப்போம்.
ஆ அது போட்டோம்.
ஆனால் அந்த பொண்ணுங்க பின்னாடி போனால் வாழ்க்கையில் தோப்போம்.
ஐ
ஆனால் ஒன்றுடா, நீ எல்லாத்துலேயும் தோற்று தான் போவ.
அட போடா.
ப்ரோ நல்லா விளையாடுங்க, ஆல் the best.
டேய், அவனுங்கிட்ட போய் ஏன்டா?
அப்போ தான் உனக்கு கத்தி கத்தி சாவானுங்க. கம்னு வா.